ECI தெரிந்தே ஒரு திருட்டுத்தனம் பண்ணுது அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. சரி, இப்ப இந்த 47 லட்சத்துல ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் பயங்கரமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்காங்க. இந்த 47 ஃபைனல் லிஸ்ட் வெளிவருவதற்கு முன்னாடி பிஜேபி 80,000 வாக்காளர்களை நீக்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்கு. அந்த 80,000மும் முஸ்லிம்கள். ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் ஆய்வின்படி 1,25,00,000 பேர் இன்னுமே ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க. அதாவது பல காஸ்ட்ல இருந்து, பல கம்யூனிட்டில இருந்து, பல ஜெண்டர்ல இருந்து, பல மதங்கள்ல இருந்து ஒரே அட்ரஸ்ல எப்படி இருக்க முடியும்? அது எப்படி ஒரு தலித் குடும்பம், ஒரு பார்ப்பன குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஒரு அட்ரஸ்ல வாழுமா? வாழ வாய்ப்பு இருக்கு. அது பீகார்ல. உனக்கு SIR பண்றதுக்கு ஒரு மாசம் டைம்ல 8 கோடி வாக்காளர்களை சல்லடையா சலிச்சிருக்கியான். ஆனா அவர்களுக்கு என்னது, அவர்கிட்ட 11 டாக்குமெண்ட் வெரிஃபை பண்றதை நீ வந்து மின்னல் வேகத்துல வந்து பண்ணுவியான். ஆனா அவங்க வந்து அவங்களே வாலண்டியரா ஓட்டு மிஷின்ல பட்டனை தட்டுறதுக்கு உனக்கு 2 பேஸ் வேணும் அப்படின்னா நீ என்ன அயோக்கியத்தனம் பண்ற? நீதிமன்றத்தில் நமக்கு கிடைக்க போகும் தீர்ப்பும் போதாது. கண்டிப்பாக நீதிமன்றம் முழுமையாக நம்மளுக்கான தீர்வை தராது. ஆனால் உச்ச நீதிமன்றம் எப்படி ஆதார் இணைக்க சொன்னதோ, எப்படி வந்து டிஜிட்டல் PDF வந்து அப்லோட் பண்ணுன்னு சொன்னதோ, அந்த மாதிரி நமக்கு சாதகமான சில அம்சங்கள் இன்னைக்கு வரும். அந்த அம்சங்களை பிடித்து கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம இந்த அநீதியை தடுக்கலாம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Mathur Sathya சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதியை வந்து அறிவித்திருக்கிறார் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் அவர்கள். நவம்பர் 6 மற்றும் 11 2 ஃபேஸாக நடத்தப்போவதாக பீகார் எலெக்ஷன் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கார் நேற்று மாலை. அதே போல 14ஆம் தேதி அதற்கு உண்டான வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்திலே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமாக வழக்கு ஹியரிங் வர இருக்கிறது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய புனிதத்தன்மையே இன்று வரை ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. அது சரிவரத்தான் நடந்திருக்கிறதா? ஏன்னா ஏற்கனவே கடை இறுதி வாக்காளர் பட்டியலில் 20 லட்சம் பேர் சேர்த்திருக்கிறாங்க, 3 லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. 65 லட்சத்துல 47 லட்சம் பேர் இப்போ வந்து அதை வந்து நீக்கி இருக்கிறதாக தகவல். அது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல். 47 லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த எஸ்ஐஆர்ல நீங்க ஆதார் சேர்க்காம அப்போ நீங்க மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்களே இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய ஆதாரனுடைய இன்க்ளூஷனுங்கிறதுனால இப்போ 47 லட்சமா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப தேர்தலை வந்து அறிவிச்சுட்டாங்க. இப்ப தேர்தல் நடக்க போகுது. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் ஹியரிங் ஒரு பக்கம் இன்னைக்கு நடக்க போகுது உச்சநீதிமன்றத்துல அப்படின்னா இதை எப்படி பார்க்கணும்? மால் பிராக்டிஸ் நடப்பதற்கான கதவுகள் திறந்தே தான் இருக்கா, இல்ல மூடப்பட்டு விட்டதா உங்களுடைய பார்வை?
இப்ப முதல்ல நேற்று அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல ஒரு பெரிய அயோக்கியத்தனம் இருந்தது. ரெண்டு விஷயம். ஒண்ணு, 4 மணிக்கு அனௌன்ஸ் பண்றாரு, நவம்பர் 6, 6, 11 இந்த தேதியில அனௌன்ஸ் பண்றாரு. அதற்கு ஒரு சில மணி நேரங்கள் முன்னாடி நிதிஷ்குமார் ஒவ்வொரு இல்லத்தரசிக்கும் 4000 ரூபாய் அப்படிங்கிறத அறிவிச்சிடுறாரு. ஏன்னா எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுக்கு அப்புறம் நீங்க இதை அறிவிக்க முடியாது.
ஆமா, காபத்து சர்க்கார்.
அப்ப ஆமா, அப்ப நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபி கூட்டணியும் எவ்வளவு நெருக்கமாக வேலை பார்க்கிறது, அது எப்படி நீங்க வந்து அவ்வளவு பெரிய கோயின்சிடன்ஸா ஏதாச்சும் ஒரு திட்டம் அப்ப இப்படின்னு அனௌன்ஸ் பண்றதை வச்சிருந்தா பரவாயில்ல. ஒரு கோடிக்கணக்கான பெண்களுக்கு 4000 ரூபாய் கொடுப்பது அப்படின்றால் எத்தனாயிரம் கோடிக்கான திட்டம், நீங்க அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருப்பீங்களா? எவ்வளவு பெரிய கோயின்சிடன்ஸ். இந்த கோயின்சிடன்ஸ் நம்பினா நான் எவ்வளவு பெரிய முட்டாள். நான் அப்புறம் இத்தனை வருஷம் படிச்ச அரசியல்லாம் எங்க குப்பையில தான் போட்டுட்டு, ஏதாவது இந்த சொல்லுவாங்களா ஊர்ல, ஏன்டா படிக்கலன்னா விட்டுட்டு மாடு மேய்க்க போடான்னுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் நான் ஏதாவது போகணும் அரசியல்லாம் விட்டுட்டு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஒத்திசைவில் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு கைக்கூலிகளா தான் இருக்கிறாங்க. இன்னொன்னு, இன்னைக்கு ஃபைனல் ஹியரிங் வரப்போதும் உங்களுக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு அனௌன்ஸ் பண்ற? ஏன் அனௌன்ஸ் பண்றேன்னா, ஆர்டிகல் 329 நினைக்கிறேன், if I'm not wrong, அது வந்து தேர்தல் இந்த விதிமுறைகள் வந்ததுக்கு அப்புறம் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்ற ஒரு சட்டத்தை பேசுது.
சட்டத்து இருக்கோ அப்படி? ஓ!
ஆமா, இன்னைக்கு வந்து சூரியகாந்த் சொல்லிட்டாரு, அது எங்களை வந்து அஃபெக்ட் பண்ண போறதில்லை, ஏன்னா இது தேர்தல் பற்றிய வழக்கு இல்ல, இந்த ப்ராசஸ் பற்றிய வழக்குன்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஆனா வேணும்ட்டு அதை பயன்படுத்துவதற்காகத்தான் முந்தின நாள் அனௌன்ஸ் பண்றேன்.
ஓகே.
ஏன் ஒரு நாள் கழிச்சு ஹியரிங் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஃபைனல் ஹியரிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அனௌன்ஸ் பண்றதுக்கு என்ன? அப்ப ECI தெரிந்தே ஒரு ஒரு திருட்டுத்தனம் பண்ணுது அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. சரி, இப்ப இந்த 47 லட்சத்துல ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் பயங்கரமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்காங்க. இந்த 47 ஃபைனல் லிஸ்ட் வெளிவருவதற்கு முன்னாடி பிஜேபி 80,000 வாக்காளர்களை நீக்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்கு. அந்த 80,000மும் முஸ்லிம்கள், யார் பெரிவாரியானவங்க முஸ்லிம்கள்.
ஓ!
அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு முன்னாடி ஃபைனல் லிஸ்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 80,000 வாக்காளர்களை பெரும்பான்மையாக இஸ்லாமியர்களை நீக்க அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
இது செப்டம்பர் 30க்கு முன்னாடியா சார்?
அதான் அந்த குஸ்பேத்தியான்ற வார்த்தை பயன்படுத்துறாங்க. குஸ்பேத்தியானா அதான் அந்நியர், இந்த அந்நியர்கள் அப்படிங்கிறது வந்து பிஜேபியின் டைரக்ட் ப்ரொபகண்டா. அதை தேர்தல் ஆணையம் பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப அபாயகரமானது. ஒரு இன்டென்ட், ஒரு வந்து என்ஆர்சி தான் இவங்க பண்றாங்க, இது வந்து எஸ்ஐஆர் கிடையாது, இது என்ஆர்சி அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ். இதுல என்ன சொல்றாங்கன்னா, இன்றுமே பல லட்சம் வாக்காளர்கள் டூப்ளிகேட் வாக்காளர்கள் இருக்காங்க. 2 ஓட்டு இருக்கிற பல லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க இந்த ஃபைனல் லிஸ்ட்லயும். அது இல்லாம ஏறக்குறைய 1,25,00,000 பேர், ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டர் சொல்றது நான் சொல்றது இல்ல, ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா அவர்கள் ஆய்வின்படி 1,25,00,000 பேர் இன்னுமே ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க. அதாவது பல காஸ்ட்ல இருந்து, பல கம்யூனிட்டில இருந்து, பல ஜெண்டர்ல இருந்து, பல மதங்கள்ல இருந்து ஒரே அட்ரஸ்ல எப்படி இருக்க முடியும்? நீங்க அட்ரஸ தப்பா டைப் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, இல்ல ஒரே ஜாதியை சேர்ந்த அப்படின்னு இருக்கவங்க வந்து ஒரே வீட்டுல ஒரு 80 பேர் வாழ்றாங்கன்னா கூட சரி, அந்த ஜாதிக்காக வாழ்றாங்க. அது எப்படி ஒரு தலித் குடும்பம், ஒரு பார்ப்பன குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஒரு அட்ரஸ்ல வாழுமா? வாழ வாய்ப்பு இருக்கு. அது பீகார்ல. நீங்க வேற ஏதாவது வந்து ஒரு ஹைதராபாத் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட சரிப்பா, அது ஏதோ ஒரு மாடர்னா ஏதோ ட்ரை பண்றாங்க போல, பெங்களூர் அப்படின்னா கூட பரவாயில்ல, மும்பைனா கூட பரவாயில்ல. பீகார்ல நீங்க வந்து பிப்ரி அப்படின்ற கான்ஸ்டுவன்சில ஒரு 105 பேர் வந்து ஒரே இடத்துல வேறு வேறு சாதியை சார்ந்தவங்க வாழ்றாங்க அப்படின்றது வந்து இட்லினா சட்னி கூட நம்பாதரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய். அப்ப இந்த வதந்தியை வைத்துக்கொண்டு, இந்த பொய்களை வைத்துக்கொண்டு இந்த 47 லட்சம் பேர் நீக்கியிருப்பது அப்படிங்கிறது வந்து முறைகேடானது. எனக்கு தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட், அதாவது நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, சுப்ரீம் கோர்ட் இதில் அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். யோகேந்திர யாதவ் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு கட்டுரையும் வெளியிட்டிருக்கிறார். அதை இன்னைக்கு ஜெயராம் ரமேஷ் பகிர்ந்திருக்காரு. எப்படி பெண்களுக்கு எதிராக இது இருக்கிறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசும்போது சொன்னோம், பீகார்ல பெண்களுக்கான உரிமை அப்படிங்கிறது வந்து இங்க சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த போது பெரியார் என்ன அவலங்களை கண்டாரோ அது இன்னும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னும் போது அவர்கள் வாக்கு உரிமையை நீக்குவது அப்படிங்கிறது அதை திரும்ப பெற முடியாத நிலைமையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரிந்தே வஞ்சிப்பது. அப்ப அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து டார்கெட்டடா இல்லாம எதேர்ச்சியாக நடந்த செயல் கிடையாது. அது எப்படி வந்து நீங்க 47 லட்சம் அப்படின்னா அதுல வந்து பெண்கள் வந்து ஒரு 60% இருக்கிறாங்கன்னா அது எப்படி இருக்க முடியும்? அதுல வந்து இப்ப 80,000 வாக்குகள் நீக்க கொடுத்துருக்காங்க, அதுல பெருவாரியான பேர் இஸ்லாமியர்கள், அது எப்படி இருக்க முடியும்? இஸ்லாமியர்கள் வந்து 15% கூட இல்லை அப்படின்னும் போது நீங்கள் 80,000 வாக்குகள் கொடுக்குறதுல வந்து அது 90% இஸ்லாமியர்கள் வந்து அது வந்து என்ன, அது வந்து டார்கெட்டட் டெலிஷனா இல்லையா? அது ஓட்டர் டிஸ்என்ஃபிரான்சைஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு செக்ஷன் ஆஃப் சொசைட்டி, ஒரு சமூக குழுவை தேர்ந்தெடுத்து அதன் வாக்குரிமையை பறித்திருப்பதிலிருந்து அவர்களை ஜனநாயகத்துக்கு வெளியே நிறுத்தும் செயல். இது வந்து பீகார்ல நவம்பர்ல நடக்க போற தேர்தல் பொறுத்தது மட்டும் கிடையாது. அது வாழ்நாள் முழுக்க இந்த தேசத்தை இவர்கள் நினைக்கும் இந்துத்துவ பார்ப்பனிய இந்தி மொழிக்கான சமஸ்கிருதத்துக்கான ராஷ்டிரத்தை கட்டி வைப்பதற்கான முதல் நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க முடியும் இல்லையா? இது ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்னு பார்க்க மட்டும் முடியாது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் முதல் கருத்தாக சொல்றோம்.
இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான அந்த ஹியரிங்ஸ்ல என்னென்ன மாதிரியான வாத பிரதிவாதங்கள் வைக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? இன்றோடு அதற்கு அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்படுமா? உரிய உத்தரவுகள் வந்து உச்சநீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்படும் என்று நம்பலாமா?
இல்ல, இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல என்ன சொல்லிருக்காருன்னா, நான் நுட்பமான வாதங்களை கேட்க தயாராக இல்லை, இந்த ப்ராசஸ் பத்தி ஸ்வீப்பிங், அதாவது வந்து இந்த ப்ராசஸே வந்து தூக்கி எறியப்பட வேண்டியதுன்ற மாதிரி வாதம்லாம் எதா இருந்தா சொல்லுங்க. நுட்பமான தவறுகளை சொல்லாதீங்க அப்படின்னு வந்து ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியல. ஏன் நுட்பமான வாதங்கள்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு அவசரம் கோர்ட்டுக்கு? இன்னைக்கே முடிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்குதா? இல்லை இல்லை. அப்ப இன்னைக்கு 47 லட்சம் பேர் வாக்காளர்கள் அப்படின்னும் போது சார் நீங்க 2 பேர் 3 பேரோட உரிமை மீறல் வழக்கை எத்தனை வருடங்கள் நடத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அர்ணாப் கோஸ்வாமியோட பெயில் ஹியரிங்க ஹாலிடேஸ்க்கு போக வேண்டியிருந்த, வெக்கேஷனுக்கு போக வேண்டியிருந்த நீதிபதிகள் வெக்கேஷனை கேன்சல் பண்ணிட்டு சனிக்கிழமை போறாங்கன்னா, சனிக்கிழமை ஆயிடுச்சு, மிட் நைட்டு கோர்ட்ல இருந்து அவருக்கு வந்து பெயில் ஹியரிங் பண்ணி பெயில் கொடுக்குறாங்க. அப்போ ஒற்றை மனிதன் அர்ணாப் கோஸ்வாமிக்கு உச்ச நீதிமன்றம் அவ்வளவு வளைந்து அவ்வளவு பாடுபட்டு கொடுக்க முன் வரும்போது 47 லட்சம் இந்தியர்கள் இவர்களின் வாக்குரிமையை பறிக்க போகுது அப்படின்றத பத்தி எந்த அக்கறையுமே இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் இன்னைக்கு எப்படி நடந்துக்கின்றதை பொறுத்தா நம்ம தீர்மானிக்க முடியும். அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம இதுக்கு வந்து எப்ப ஜூன் 24 அனௌன்ஸ் பண்ணாங்க, ஜூன் 28ஆம் தேதியில நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்தே நம்ம என்ன சொல்லிட்டு வரோம்னா, உச்சநீதிமன்றத்தை முழுமையாக நம்ப முடியாது. மக்கள் மன்றத்தில் நீங்கள் போராட்டங்களில் வென்று உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தினால் மட்டுமே இது சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா ஓரளவுக்கு வெற்றி பெற்றாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து முன்னாடி மாதிரி அப்படியே ஒண்ணுமே நடக்காம இருந்துன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு போராட்டங்கள் எடுத்தாங்க. இந்த ஓட்சோரி கேம்பெயின் வந்து ராகுல் காந்தி பீகார்ல பயங்கர சக்சஸ்ஃபுல்லா நடந்தது.
நம்ம முதலமைச்சரே போனாரு.
நம்ம முதலமைச்சர் போனார், எல்லாம் நடந்தது. ஆனால் இது போதவில்லை. நீதிமன்றத்தில் நமக்கு கிடைக்க போகும் தீர்ப்பும் போதாது. கண்டிப்பாக நீதிமன்றம் முழுமையாக நம்மளுக்கான தீர்வை தராது. அதை நான் 3 மாதத்துக்கு மேலாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுதான் இன்னைக்கும் நிரூபிக்கப்பட போகிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் எப்படி ஆதார் இணைக்க சொன்னதோ, எப்படி வந்து டிஜிட்டல் PDF வந்து அப்லோட் பண்ணுன்னு சொன்னதோ, அந்த மாதிரி நமக்கு சாதகமான சில அம்சங்கள் இன்னைக்கு வரும். அந்த அம்சங்களை பிடித்து கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இந்த அநீதியை தடுக்கலாம் என்பதான் நம்ம பார்க்கிறோம். அதற்கு மேல வந்து உச்சநீதிமன்றம் வந்து ப்ரோஆக்டிவா பயங்கரமா வந்து ஏதாவது போட்டு அடிச்சிருச்சு அப்படின்னா ஆச்சரியப்படுறோம். அதுக்கு வந்து கண்டிப்பா பாராட்டும். நம்ம சொன்னது தப்பாகி போச்சு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தான் அடைய முடியும். ஐயோ நம்ம சொன்ன தப்பாகி போச்சு, இப்ப உச்சநீதிமன்றத்தின் மீது சேரை வாரி வீச ஏதேனும் சாக்கு தேடலாமா அப்படின்னு நம்ம யோசிக்க போறதில்லை. ஆனா நம்ம ரியலிஸ்டிக்கா ஒரு 10 வருஷமா நம்மளும் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வயசுக்கு 10 வருஷங்கிறது ஜாஸ்தி, 10 வருஷங்கிறது பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல உச்சநீதிமன்றத்தில் முழு ஆதரவு கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
இந்த தேர்தல் அறிவிப்பிலேயே சில மோசடிகள் இருக்குன்னு சொல்லி பட்டியலிட்டீங்க. நான் ஒரு மூத்த பத்திரிகையாளருடன் பேசும்பொழுது அவர் முக்கியமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிவிப்புக்கு முன்னதாகவே இது மல்டிபிள் ஃபேஸ்ல தான் இந்த எலெக்ஷன் நடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரை பீகார் எலெக்ஷன் சிங்கிள் ஃபேஸ்ல நடந்துட்டு இருந்துச்சு. மல்டிபிள் ஃபேஸ் நடக்கிறதுனாலே வந்து மால் பிராக்டிஸ் நிச்சயமா இருக்கும்.
ம்.
ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் பல சான்றுகள், 6 விதமான சான்றுகள் வந்து மகாதேவபுரால வந்து
ம். ம்.
ம்.
எக்ஸாம்பிள் காமிச்சாரு. உதாரணத்துக்கு சக்குன் ராணி என்ற பெண்மணியை காமிச்சாரு. அவங்க வந்து பல மல்டிபிள் ஸ்டேட்ஸ்ல வாக்குரிமை வச்சிருந்தாங்க, பல இடங்கள்ல வாக்குரிமை வச்சிருந்தாங்கன்ற மாதிரி.
ம். ம்.
இப்போ அந்த மல்டிபிள் பிளேஸ்ல ஆமா, மல்டிபிள் பிளேஸ்ல இப்ப இருக்கிறதுனால 6ஆம் தேதியும் ஒருத்தர் ஓட்டு போடுவாரு, 11ஆம் தேதியும் ஓட்டு போடுறதுக்கான வழிவகையை செஞ்சிரும்.
ஆமா, மகாராஷ்டிரா, கர்நாடகா. ம். ம்.
வெஸ்ட் பெங்கால்ல எப்பவும் சிங்கிள் பேஸ் நடக்கக்கூடியது கடந்த 2-3 தேர்தலா வந்து பொது தேர்தல்ல 8 பேஸ் 7 பேஸ வச்சு விட்டு மாச கணக்குல வச்சு தேர்தலை வச்சு அதுல ஒண்ணுமே இல்லாத பிஜேபி திடீர்னு 77 சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னா அது வந்து சம்திங் மிராக்கிள் அப்படின்னு பேசப்படுது.
ம். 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 ம்.
அந்த மால் பிராக்டிஸ்க்கும் இதுல வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது. அதனாலதான் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டர் வந்து பல லட்சம் டூப்ளிகேட் வாக்காளர் இருக்காங்கனால ஒரே வாக்காளர் 2 இடத்துல வந்து வாக்கு போடும் உரிமை வைத்திருக்கார்கள். என்ன அர்த்தம்? 6ஆம் தேதி ஒரு இடத்துல போய் போட்டு 11ஆம் தேதி இன்னொரு இடத்துல போடுவோம்னு அர்த்தம். சார் நம்ம சார் மையெல்லாம் ஒரு இல்ல, அது இவங்க வந்து மைய வந்து ஒரு பெரிய ஏதோ ஜேம்ஸ் பாண்ட் லெவல்ல பேசுறாங்க.
My
மைய பீட் பண்றதுக்கெல்லாம் எவ்வளவு மெட்டீரியல் வந்துச்சு சார். அது ஒரு மை தானே, அந்த மையை அழிக்கிறது சார். இப்ப 60கள் 70கள்ல சொன்னீங்கன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்காது, இல்ல அந்த கெமிக்கலை ப்ரொக்யூர் பண்றதுக்கு வழி இருக்காதுன்னு. இப்ப மைய வந்து உதாரணத்துக்கு இப்ப நெயில் பாலிஷ் போட்டீங்கன்னா அசட்டோன் போட்டா அழிஞ்சு போயிடும். அயன்ல வரும்ல சார், 2 பாட்டில் அசட்டோன் கொடுங்க விநாயகரை கரைக்கிறோன்னு, அந்த அசட்டோன் போட்டா நெயில் பாலிஷ் போயிடும். அப்ப அது மாதிரி இந்த மையை அழிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கும். அதை பல்கா வாங்கி வச்சுக்கிட்டு இவன் பாட்டுக்கு வந்து வெளில போட்டு அழிச்சிட்டு போறதுக்கு ரொம்ப ஈஸி சார். 5 நாள் இருக்கு சார். அவன் சர்ஜரியில கூட ரிமூவ் பண்ணலாம் சார், சர்ஜரி விரல கூட ரிமூவ் பண்ணலாம் சார். நான் சும்மா ஒரு எக்ஸ்ட்ரீம் கேஸுக்கு சொல்றேன். 5 நாள் டைம் கொடுத்துட்டீங்க.
ஓகே, ஓகே.
அவன் ஸ்கின் மையில என்ன வேணாலும் பண்ணலாம்.
சாதாரண மை தான், என்ன வேணா பண்ணலான்றீங்க.
மையெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இன்னொன்னு இப்ப வந்து
சீப்பு ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமான்னு கேக்குறீங்க.
ஏதாவது சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமா? இவங்க வந்து மைய காட்டுறதெல்லாம் இருக்குல்ல. ஏன்னா நீ வந்து எலெக்ஷன் கமிஷன்ற ஒரு பெரிய நிறுவனத்தையே ஏமாத்துற. மையில வந்து இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 75 வருஷம் ஜனநாயகத்தை கட்டி காப்பாத்தும் ஒரு ஆணையம் காப்பாத்துறது ஒரு மை காப்பாத்த போதுன்னு இவன் நம்மகிட்ட பிரச்சாரம் பண்றான்னா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருப்பான், சரிங்களா? அப்ப இந்த முறைகேடுகள் நடப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது அப்படின்றது இப்ப கிடையாது. 2024 தேர்தலின் போதே சொல்றோம். ஏண்டா 39 கான்ஸ்டுவன்சி இருக்கிற தமிழ்நாட்டை ஒரு நாள் நடத்துற, 16 கான்ஸ்டுவன்சி இருக்கிற மாநிலத்தை 4 ஃபேஸ்ல நடத்துற. எப்படி? ஏன் ஒடிசாவை எதுக்கு மல்டிபிள் ஃபேஸ் நடத்துற? சின்ன மாநிலம் தானே. அவன் வந்து நார்த் இந்தியாவில இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸுமே மல்டிபிள் ஃபேஸ் தான் நடத்திருக்கான். அவன் நடத்தின மல்டிபிள் ஃபேஸ் நடத்தின எல்லாமே, இப்ப கர்நாடகா ஆகட்டும் உத்தரப்பிரதேச ஆகட்டும், மல்டிபிள் ஃபேஸ் நடத்தின எல்லாத்துலயுமே முறைகேடு பண்ணிருக்கான். தமிழ்நாடு அவன் கை விட்டான். எப்படியா இருந்தாலும் நீ தான் ஜெயிக்க போற, எதுக்கு உருட்டிக்கிட்டு, எதுக்கு நான் உன்கிட்ட டைம் எஃபர்ட் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு அவன் முழுக்க முழுக்க மேலேயே எஃபர்ட் போட்டான். இப்ப மல்டிபிள் ஃபேஸ் நடக்குது அப்படின்னா எதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் மல்டிபிள் ஃபேஸ் நடக்கணும்? இருக்கிறது 243 தொகுதி தான்.
நீ வந்து உனக்கு SIR பண்றதுக்கு ஒரு மாசம் டைம்ல 8 கோடி வாக்காளர்களை சல்லடையா சலிச்சிருக்கியான். ஆனா அவர்களுக்கு என்னது, அவர்கிட்ட 11 டாக்குமெண்ட் வெரிஃபை பண்றதை நீ வந்து மின்னல் வேகத்துல வந்து வாமா மின்னல் மாதிரி பண்ணுவியான். ஆனா அவங்க வந்து அவங்களே வாலண்டியரா ஓட்டு மிஷின்ல பட்டனை தட்டுறதுக்கு உனக்கு 2 ஃபேஸ் வேணும் அப்படின்னா நீ என்ன அயோக்கியத்தனம் பண்ற?
ஓகே.
எதுக்கு உனக்கு இப்ப 2 ஃபேஸ் அப்படிங்கிறது இருக்குல்லையே? ஏன் சார் இப்ப இந்த சிங்கிள் ஃபேஸ் மல்டிபிள் ஃபேஸ் மாறுறாங்க இல்லையா? அதுக்கு முதல்ல எலெக்ஷன் கமிஷன் என்ன லாஜிக் சொல்லுது? இந்த எலெக்ஷன் ஓட்டலாம், எதுக்கு இப்படிலாம் மாத்துறாங்க ஃபர்ஸ்ட்? இது நாள் வரைக்கும் ஒரு ஃபேஸ் 2.
இப்ப லாஸ்ட் டைம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொரோனா டைம் அதனால தான் வந்து மல்டிபிள் ஃபேஸ் ஆக்கணும் அப்படின்லாம் கூட சரி ஓகே கொரோனா கூட வச்சுக்கிடுவோம். இப்போ கொரோனாவும் இல்ல, ஒரு தொற்று இல்ல.
இப்ப 2024 தேர்தல் என்ன கொரோனா இருந்தது, எதுக்கு 8 ஃபேஸ்ல நடத்துன சார்?
ஆ.
ஒரு இருக்கிறதே ஒரு பயங்கரமான கேவலம், பயங்கரமான மர்மமான செயல்னா, ஜூன் 1ஆம் தேதி கடைசி ஃபேஸ் எலெக்ஷன் நடக்குது 2024. ஜூன் 3ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ ரிசல்ட் வந்துருச்சு நம்மளுக்கு. 2-3 நாள்ல ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட் வந்து 3 நாள் கழிச்சு தான் சார் கடைசி ஃபேஸ் எலெக்ஷன்ல எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்ற லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
இந்த கொடுமையை எங்கேயாவது பாக்குறது உண்டா நம்ம?
ஓகே.
அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு நீ ரிசல்ட் அறிவிச்சதுக்கு அப்புறம் எத்தனை பேர் வாக்கு போட்டாங்கன்னு நீ ரிலீஸ் பண்ற அப்படின்னா அப்புறம் எப்படி கடைசி ஃபேஸ் எலெக்ஷனை கவுண்ட் பண்ண? பைத்தியக்காரனுங்க. அதாவது இது இத இது வந்து நம்மள எவ்வளவு பைத்தியக்காரன்னு யோசிச்சிருக்கான் பாருங்க. அப்ப என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம பைத்தியக்காரங்க, நம்ம ரெக்கக்னைஸ் பண்றதுல இல்ல, இவன் வந்து ரொம்ப முட்டாள் இப்படி தப்பு பண்றான்றது இல்ல. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரே நேரத்துல 60 இடத்துல தப்பு பண்றான். நீங்க வந்து எத்தனை இடத்த பாப்பீங்க? ஓட்சோரின்னு கர்நாடகால இருக்கும்போது பீகார்ல கிளப்புறாங்க, பீகார்ல SIR போயிட்டு இருக்கும்போதே கேரளால ஒடிசால எல்லா இடத்துலயும் வந்து முறைகேடுகள் நடந்துருக்கதா சொல்றாங்க. இதுல எதை கொண்டு நீங்க போராடுவீங்க? அங்க வந்து தாக்கூர் வந்து வெக்கமே இல்லாம அந்த ஆளே வந்து மேலும் எவிடன்ஸ் கொடுக்குற மாதிரி கொளத்தூர் தொகுதி ஸ்டாலின் வந்து ஃப்ராடு பண்ணி வச்சிருக்கான். அவன் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறான். ஒரு குடிமகனாக நான் எதை கவனிப்பேன்? அப்ப நீ என்ன பண்றேன்னா என்னைய பம்பாட் பண்ற, எனக்கு வந்து உன்னோட நடவடிக்கைகள் மீது பம்பாட் பண்ணி அதற்கான நியாயங்களை நான் உள்ள போய் ஆராயறதுக்கு எந்த நேரமே தராம நீ அயோக்கியத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறாய். அதைத்தான் இப்ப பீகார் எலெக்ஷன்ல பாக்குறோம். அதுதான் இவங்க கோர்ட்ல பண்றதுக்கு முன்னாடியே ஒரு நாள் எதுக்கு அறிவிக்கணும்? எதுக்கு வந்து கரெக்டா நிதிஷ்குமார் திட்டம் அறிவிச்சோன்னா அவர் அறிவிச்சிட்டாருப்பா, இப்ப நம்ம அறிவிக்கலாம்னு எப்படி அறிவிக்கணும்? அப்ப இதையெல்லாம் சேர்த்தா நீதிமன்றம் விசாரிக்கணும். ஆனா இதற்கான ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வுகள் பல விஷயங்கள் தேசிய மற்றும் மாநில அரசியல் சம்பந்தமாக பல்வேறு விவகாரங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.